மாணவர்களே, இன்றைய கிளாஸில் வந்து ஒரு வேண்டுகோள் என்ற செயல் பகுதியிலிருந்து படிக்கிறோம். ஒரு வேண்டுகோள், அதை எழுதியவர் வந்து தேனரசன். தேனரசன் வந்து உளுந்தூர்பேட்டை செல்லப்பன் பாளையம் என்ற ஊரில் பிறந்தவர். தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்தார். மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் இது அவர் எழுதிய கவிதை நூல்கள். இதழ் பணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்களின் கவிதைகளை எழுதியுள்ளார். இக்கவிதை பெய்து பழகிய மேகம் என்னும் நூலிலிருந்து எடுத்து தரப்பட்டுள்ளது. இப்போ நம்மளுடைய பாடப்பகுதிக்கு வருவோம். ஒரு வேண்டுகோள். கலை உலக பிரம்மாக்களே, மண்ணின் வனப்புக்கு புதிய அழகுகள் சேர்ப்பவர்களே, ஒரு மானிடத்தின் வேண்டுகோள். கலை உலக பிரம்மாக்களே அப்படின்னா எல்லா கலைகளை உருவாக்கும் படைப்பாளர்களே, மண்ணின் வனப்புக்கு, வன்னி மண்ணினுடைய அழகுக்கு, வனப்புனா அழகு, புதிய அழகுகள் சேர்ப்பவர்களை, புத்தம் புதிய அழகுகளை நித்தம் சேர்ப்பவர்களை, தினம் தினம் சேர்த்து கொண்டிருப்பவர்களே, ஒரு மானிடத்தின் வேண்டுகோள். உங்களுக்கு ஒரு மத மனித சமுதாயத்தின் வேண்டுகோள் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் சிற்பிகளாக பாறை உடைப்பவனின் சிலை வடித்தால் வேர்வை நெடி வீசட்டும் அதில். நீங்கள் சிற்பிகளாக, நீங்கள் புதியவற்றை படைக்கும் சிற்பிகளாக, பாறை உடைப்பவன் பாறை உடைப்பவரின் சிலை வடித்தால், சிலையை செதுக்கினால், வேர்வை நெடி வீசட்டும் அதில், அதில் வேர்வை நாற்றம் என்ன செய்யட்டு வீச வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது, வயல்வெளி உழவனின் உருவர் பெணில் ஈரமண் வாசம் இருக்க வேண்டும் அதில். வயல்வெளி உழவனின், வயல்வெளிகளை வளப்படுத்தும் உழவனின் உருவற்பேணில் அப்படின்னா உருவத்தை செதுக்க நினைத்தால் ஈரமண் வாசம், வயலின் ஈரமண் வாசம் இருக்க வேண்டும் அதில், வீசுமாறு அச்சிற்பம் என்ன செய்யணும், அமைய வேண்டும் அப்படின்னு சொல்றார். அடுத்தது, ஓவியர்களாக தாய்மையின் பூரிப்பை சித்திரமாக்கினால் அவள் முகப்பொழிவில் வழிந்தெடுக்குமாறு இருக்கட்டும் கரிசன பாச உணர்வுகள். ஓவியர்களாக, வளங்களை வரையும் ஓவியர்களாக தாய்மையின் பூரிப்பை, ஒரு தாயினுடைய மகிழ்ச்சியை சித்திரமாக்கினால், ஓவியமாக வரைந்தால் அவள் முகப்பொழிவில், அவளுடைய முகத்தின் அழகில் வழிந்தெடுக்குமாறு இருக்கட்டும், வழிந்தோடுமாறு இருக்கட்டும் கரிசன பாச உணர்வுகள், அக்கறையும் பாசமும் கொண்ட உணர்வுகள் அப்படின்னு சொல்றார். தாயினுடைய மகிழ்ச்சியான உருவத்தை நாம் ஓவியமாக வரைந்தால் அவளுடைய முகத்தில் அக்கறை பாச உணர்வுகளை என்ன செய்யும், நிறைந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு.
அடுத்தது, ஒரு சின்ன மழலை சித்திரமாய் அதன் பளிங்கு மேனில் பால் மணம் கவள வேண்டும். ஒரு சின்ன மழலை சித்திரமா, சின்னஞ்சிறு குழந்தையினுடைய ஓவியமானால் அதன் பளிங்கு மேனில் கண்ணாடி போன்ற அந்த குழந்தையினுடைய உடலில் பால் மணம் கவள வேண்டும், பால் மணம் கவள வேண்டும் அப்படின்னு ஒரு சின்ன சிறு குழந்தையினுடைய ஓவியத்தை தீட்டினால் கண்ணாடி போன்ற குழந்தையினுடைய உடலில் பால் மணம் என்ன செய்யணும், கவள வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஆல்ப்ஸ் மலை சிகரங்களால், அட்லாண்டிக் சமுத்திர அலைகளால், அமேசான் காடுகளால், பனிப்படர் பள்ளத்தாக்குகளால், தொங்கும் அதிசய தோட்டங்களால் இயற்கையின் பிரமிப்பு எதுவும் கலை வடிவு கொள்ளலாம். ஆல்ப்ஸ்னா மலை சிகரங்கள். அந்த மலை சிகரங்களில் அட்லாண்டிக்குடைய ஆர்ப்பரித்து வரும் அந்த அட்லாண்டிக் கடலினுடைய அலைகளால், அமேசான் அடர்ந்த பரந்த அமேசான் காடுகளால், பனிப்படர் பள்ளத்தாக்குகளால், சில்லென்று பனி படர்ந்துள்ள பள்ளத்தாக்குகளால், தொங்கும் அதிசய தோட்டங்களால், வியப்பில் ஆழ்ந்து தொங்கும் தோட்டங்களால் இயற்கையின் பெருமிப்பு எதுவும், இயற்கையின் விந்தையான தோற்றங்கள் எவையும் கலை வடிவு கொள்ளலாம், கலை வடிவில் வெளி வரலாம். அப்போ என்ன சொல்ல, ஆல்ப்ஸ் மலை சிகரங்கள், அட்லாண்டிக் பெருங்கடல் அலைகள், அமேசான் காடுகள், பனி படர்ந்துள்ள பள்ளத்தாக்குகள், வியப்பில் ஆழ்ந்து தொங்கும் தோட்டங்கள் என இயற்கையின் விந்தை மிகும் தோற்றங்கள் எவையும் கலை வடிவம் என்ன செய்யலாம், பெறலாம் அப்படின்னு சொல்றார். ஏதாயினும் இதை நினைவில் கொள்ளுங்கள், மானுட அடையாளம் ஒன்று இருக்க வேண்டும், அதில் கட்டாயம். மனிதன் இல்லாத இணையாத எந்த வனப்பும் வனப்பில்லை, அவன் கலவாத எதிலும் ஜீவ உயிர்ப்பில்லை. ஏதாயினும் எந்த படைப்பு என்றாலும் இதை நினைவில் அவற்றை மனதில் வைத்து கொள்ளுங்கள். மானுட அடையாளம், மனிதத்தில் மனிதனுடைய அடையாளம் ஒன்று இருக்க வேண்டும், அதில் கட்டாயம் அப்படைப்புகளில் கட்டாயம் அமைந்திருக்க வேண்டும். மானுடத்தினுடைய அடையாளம் ஒன்று. மனிதன் இல்லாத இணையாத, மனிதன் இல்லாத மற்றும் மனித பண்பு சேராத எந்த வனப்பும் வனப்பில்லை, எந்த அழகும் அழகன்று. அவன் கலவாத எதிலும் அவன் கலக்காத எப்படைப்பிலும் ஜீவ உயிர்ப்பில்லை, உயிர் துடிப்பில்லை, உயிரும் இல்லை அப்படின்னு சொல்றார். எந்த படைப்பு என்றாலும் இவற்றை மனதில் வைத்து கொள்ளுங்கள். மானுடத்தின் அடையாளம் ஒன்றாவது அப்படைப்புகளில் அமைந்திருக்க வேண்டும். மனித பண்புகள் சேராத எந்த அழகும் அழகன்று, மனிதன் கலகாத எப்படைப்பிலும் உயிர்ப்பில்லை அப்படின்னு சொல்றாரு. திரும்ப ஒருக்க பொருள் சொல்றேன், கவனி.
கலை உலக படைப்பாளர்களே, மண்ணின் அழகு அழகு சேர்ப்பவர்களே, உங்களுக்கு ஒரு மனித சமுதாயத்தின் வேண்டுகோள். நீங்கள் பாறை உடைப்பவரின் சிலையை செதுக்கினால் அதில் வேர்வை நாற்றம் வீச வேண்டும். உழவரின் உருவ வளர்ப்பாக இருந்தால், வார்ப்பாக இருந்தால் அதில் ஈர மண்ணின் மணம் வீச வேண்டும். தாயின் மகிழ்ச்சியான உருவத்தை ஓவியமாக வரைந்தால் அவரின் முகத்தில் அன்பும் பாசமும் நிறைந்திருக்க வேண்டும். சிறு குழந்தையின் சித்திரத்தை தீட்டினால் அதில் உடலில் பால் மணம் கமழ வேண்டும். ஆல்பஸ் மலை சிகரங்கள், அட்லாண்டிக் பெருங்கடல் அலைகள், அமேசான் காடுகள், பனிப்படர் பள்ளத்தாக்குகள், தொங்கும் தோட்டங்கள் என இயற்கையின் விந்தை தோற்றங்கள் எவையும் கலை வடிவம் பெறலாம். ஆனால் அதில் மானிட பண்பு கட்டாயம் இருக்க வேண்டும். மானுடம் இல்லாத எந்த அழகும் அழகன்று, மனிதன் கலக்காத எதிலும் உயிர்ப்பில்லை அப்படின்னு சொல்கிறார். அடுத்து பயிற்சிக்கு வரோம். ஃபஸ்ட் ஒன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மயிலும் மானும் வனத்திற்கு டேஸ் தருகின்றன. என்ன தருகின்றன? வனப்பு. ரெண்டாவது, மிளகாய் வற்றலின் டேஸ் தும்பலை வரவழைக்கும். நெடி. அன்னை தான் பெற்ற டேஸ் சிரிப்பில் மகிழ்ச்சி அடைகிறார். மழலையின், மழலை குழந்தையின். வனப்பிள்ளை என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வனப்பு பிளஸ் இல்லை. வார்ப்பு பிளஸ் எனில் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வார்ப்பெனில். அடுத்தது வினாக்கள். தாய்மையின் ஓவியத்தில் நிறைந்திருக்க வேண்டியவை யாவை? கொஸ்டின்ல இருக்கு. தாய்மையின் ஓவியத்தில் நிறைந்திருக்க வேண்டியவை அன்பு, பாசம். இந்த ரெண்டு தான் எழுதணும், மற்றது கொஸ்டின்ல இருக்கு. அடுத்தது, ஒரு கலை எப்பொழுது உயிர்ப்புடையதாக அமையும்? ஒரு கலை உயிர்ப்புடையதாக அமைய ஃபஸ்ட்டு பாயிண்ட், படைக்கப்படும் எக்கலையாயினும் அதில் மானுட பண்பு கட்டாயமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், மானுடம் இல்லாத அந் எந்த அழகும் அழகன்று. அடுத்த பாயிண்ட், மனிதம் கலக்காத எதிலும் உயிர்ப்பில்லை. அடுத்தது சிறுவினாக்கள். சிற்பங்களும் ஓவியங்களும் எவ்வாறு அமைய வேண்டும் என்று கவிஞர் கூறுகிறார்? சிற்பங்கள் பாறைகளிலிருந்து செதுக்கப்படுகின்றன. அவ்வாறு சிற்பங்களை செதுக்கினால் அதில் வேர்வை நாற்றம் வீச வேண்டும். ஓவியங்களை வரைந்தால் அவ்வோவியத்தின் முகம் பொலிவுடன் திகழ வேண்டும். அம்முகத்தில் அன்பும் பாசமும் நிறைந்திருக்க வேண்டும். இயற்கை தன்மை உடலில் தவழ வேண்டும்.
அடுத்தது நயம் அறிக. ஒரே எழுத்திலே ஓசையிலோ முடியும் இயைபு சொற்களை பாடலில் இருந்து எடுத்து எழுதுக. ஏற்கனவே எதுகை மோனை சொல்லுக்க. மோனைனா முதல் எழுத்து, எதுகைனா ரெண்டாவது எழுத்து, இயைபு அப்படின்னா கடைசியில் வரக்கூடிய எழுத்து ஒரே மாதிரி இருந்துன்னா அதை என்ன சொல்லுவோம்? இயைபு சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம். கடைசியில் அந்த வார்த்தையினுடைய கடைசியில் ஒரே மாதிரி எழுத்துக்கள் வந்துனா அடுத்தடுத்து அதை என்ன சொல்லுவோம்? இயைபு சொற்கள். பாரு, ப பிரம்மாக்களே, சேர்ப்பவர்களே, சிகரங்களா, அலைகளா. அதில் ஃபஸ்ட்டு பிரம்மாக்களே சேர்ப்பவர்கள் லே லே வருதா, ஒரே மாதிரி இருக்கா? அதை தான் என்ன சொல்ல இயைபு. அடுத்ததில் லால என்பது என்னது? ஒரே மாதிரி வருதா? காடுகளா, பள்ளத்தாக்குகளா, தோட்டங்களா, ஒரே மாதிரி இருக்கா? அதை என்ன சொல்லுவோம்? அதை இயைபு. வனப்பிள்ளை லை வருதா, உயிர் பிள்ளை லை வருதா, ஒரே மாதிரி, அதை என்ன சொல்லுவோம்? இயல்பு சொற்கள். அப்போ இயைபு என்பது கடைசியில் வரக்கூடிய சொற்கள் ஒரே மாதிரி எழுத்து வந்து ஒரே மாதிரி இருந்துன்னா அதை இயைபு அப்படின்வோம். புரியுதா? ரெண்டு அது ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வந்துன்னா அதை என்ன சொல்லுவோம்? எதுகை. முதல் எழுத்து ஒரே மாதிரி இருந்துன்னா அதை என்ன சொல்லுவோம்? மோனை அப்படின்னு சொல்லுவோம். புரியுதா? நன்றி.